ஓம் நமோ நாராயணாய. ஜெய் ஸ்ரீ குரு கிருஷ்ணானந்தா. பூஜ்ய ஸ்ரீ குரு கிருஷ்ணானந்த சுவாமியின் பரமபக்தர்களாகிய உங்கள் அனைவருக்கும் அடியேன் கோவை பாலவிஜயகுமரனின் பணிவான வணக்கங்கள். ஐயனின் வாழ்க்கை வரலாறு திரைக்காவியம் பாலமலசாமி என்ற பெயரில் ஒலிபரப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதனை சில தொழில்நுட்ப காரணங்களினால் எங்களால் அதை முழுமையாக உங்கள் முன் படைக்கப்பட முடியவில்லை. ஆகையால் பகுதிகளாக பிரித்து தங்கள் முன் சமர்ப்பிக்கிறோம். நேயர்களே, வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தாங்கள் இதை பார்க்கலாம். சரி, போன வாரம் நீங்கள் பார்த்ததில் இருந்தது ஒரு புண்ணியாத்மா பரமாத்மாவிடம் வேண்டிக் கொண்டு ஜீவகாருண்யம் புரிவதற்காக பூலோகத்தில் மானிடப் பிறப்பு எடுக்கிறது. அது நீலகிரியில் உள்ள உலிக்கல் என்ற ஊரை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு படுகர் குலத்து குடும்பத்தில் பிறக்கிறது. ஆண் குழந்தையாக பிறந்து காரி என்ற பெயர் பெற்று வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் வேளை பத்தொன்பது வயதை அடையும் பொழுது அந்த காரி என்பவரின் மூத்த சகோதரர் இறந்து போவதால் அங்கு இருக்கும் சம்பிரதாயத்தின்படி அண்ணியை மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று குடும்பத்தார் நெருக்கடி கொடுக்க அவன் அந்த மணம் புரிய மனம் இல்லாமல் வீட்டை விட்டே ஊரை விட்டே சென்று விடுகிறான். அதன் பிறகு என்ன நடக்கிறது என்பதுதான் இந்த தொடரில் நீங்கள் காணப்போகிறீர்கள். வாருங்கள், நேரத்தை வீணாக்காமல் வீடியோவிற்குள் செல்வோம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு. காரியின் பயணம் தொடர்ந்தது. பகல் வேளையில் பயணித்துக் கொண்டும் இரவு நேரம் ஏதேனும் ஒரு கோவிலில் அல்லது சத்திரத்தில் தங்கியபடி திருப்பத்தூரில் உள்ள ஆண்டியப்பன் ஆலயம் வந்து அடைந்தான். அங்கு ஓடிக்கொண்டு இருக்கும் ஆண்டியப்பன் ஓடையில் குளிக்கும் எண்ணம் தோன்றியது. அவன் தன்னிடம் வைத்திருந்த பை மற்றும் துணிகளை ஓடையின் கரையில் வைத்துவிட்டு ஒரு துண்டை கோவணமாக கட்டிக்கொண்டு நீரில் இறங்கி குளிக்கச் சென்றான். அப்போது அங்கு யாரும் இல்லை. நன்றாக நீரில் முக்கி குளித்துவிட்டு கரைக்கு வந்து பார்த்தால் அவனது துணிகளும் பையும் காணவில்லை. அப்போதுதான் அவன் ஆழ்மனதில் இருந்து ஒரு எண்ணம் உதயமானது. இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை, அனைத்தும் நம்மை விட்டு போய்விடும், இறைநாமம் மட்டுமே நிஜம் என்ற ஞானோதயம் பிறந்தது. காரியின் வாழ்க்கையை காலத்தின் கை பற்றிக் கொண்டது. இந்த நிகழ்வுக்குப் பிறகு காரியின் பயணம் இறைப்பாதையை நோக்கி முன்னேறியது. அந்த பத்தொன்பது வயது வாலிபன் தான் கட்டியிருந்த கோவணத்துடன் நடந்தபடி பல ஊர்களை கடந்து பல மாநிலங்களை தாண்டி வடக்கு திசையில் பயணித்தான். அவன் கடந்து போகும் இடங்களில் பேசும் மொழிகளையும் கற்றபடியே முன்னேறிச் சென்றான். இப்படி பல மொழிகளை பேசும் திறனும் அவனுள் வளர்த்து கொண்டான். காரியின் விதி அவன் சேர வேண்டிய இடத்திற்கு அவனை அழைத்து வந்தது. இமயமலையின் நுழைவாயில் புண்ணிய நதியான கங்கை புரண்டு ஓடும் இடம். பற்பல யோகிகள், துறவிகள், மகாத்மாக்கள் தவம் புரியும் சாத்வீக பூமி. அதுதான் ரிஷிகேஷ் என்னும் புண்ணிய ஸ்தலம். ரிஷிகேஷ். இங்கு பல ஆசிரமங்கள் உள்ளன. அதிலும் நம் தமிழகத்தைச் சேர்ந்தவர்களும் நடத்தும் ஆசிரமங்களும் உண்டு. அதில் ஒன்றுதான் சிவானந்த சரஸ்வதி ஆசிரமம். இங்கு வேத பாடசாலை நடக்கும். பல மாநிலங்களில் இருந்து வந்த மாணவர்கள் வேதங்களை முறையாக கற்றுக்கொள்ளும் இடம். அதை நிர்வாகித்து வந்தவர் சிவானந்த சரஸ்வதி சுவாமிகள். அவர் தமிழகத்தைச் சேர்ந்தவர். அவர் இயற்பெயர் குப்புசாமி. அவர் இங்கு ஆசிரியராக இருந்து தன் மாணவர்களுக்கு வேதங்களை சொல்லிக் கொடுப்பதோடு யோகாசனமும் சொல்லிக் கொடுப்பார். இங்கு தங்கி படிக்கும் மாணவர்கள் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆசிரமத்தில் உள்ள அனைத்து வேலைகளையும் அவர்களே செய்து கொள்ள வேண்டும். காரியை காலம் இங்கு அழைத்து வந்திருக்க கூடும்.
காரியை பார்த்த ஆசிரியர், நீ யார், எங்கிருந்து வருகிறாய் என்று விசாரித்ததில் அவன் தனது நாடான தமிழகத்தைச் சேர்ந்தவன் என்று அவர் அறிந்து இருக்கக்கூடும். ஆன்மீகத்தில் ஆழமான அனுபவம் கொண்ட ஆசிரியர்களுக்கு காரியின் கண்களில் ஒரு தேஜஸ் தென்பட்டிருக்கக்கூடும். அதை வைத்து அவர் தியானத்தில் சென்று திவ்ய திருஷ்டியில் பார்த்திருக்கக்கூடும். அப்படி பார்த்தபோது அவன் சாதாரண பிறவி அல்ல, ஒரு புண்ணியாத்மாதான் ஜீவகாருண்ய நோக்கத்தில் பிறந்து இருக்கிறான் என்று புரிந்து இருக்கக்கூடும். பிறகு காரியை தனது ஆசிரமத்திலேயே தங்க வைத்திருக்கக்கூடும். இது வடநாடு, இங்கு இந்தி மொழிதான் பேசுவார்கள். இங்கு உள்ளவர்களுக்கு காரி என்ற சொல்லுக்கு பொருள் புரியவில்லை. ஆசிரியரான சிவானந்த சுவாமிகள் காரி என்றால் கிருஷ்ணா என்று புரிய வைத்த பிறகு அன்று முதல் அனைவரும் காரியை கிருஷ்ணா என்றே அழைக்க ஆரம்பித்திருக்க கூடும். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை விரைவில் யூகித்து தன்னுள் வாங்கிக் கொள்ளும் திறன் இயல்பாகவே கிருஷ்ணாவிடம் இருந்தது. அக்காலத்தில் புனித கங்கை நதி கரையோரம் உள்ள சிவானந்த ஆசிரமத்தில் வேதங்களும் புராணங்களும் கற்பிக்கப்பட்டு வந்தன. நான்கு வேதங்களான ரிக்வேதம்,
ॐ अग्निमिळे पुरोहितं यज्ञस्य देवामृत्यजं घटनारं रत्नधातमम्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्।
யஜுர்வேதம்,
समीपे परमेश्वरः दातुं ग्रहीतुं योग्यं क्रियाकौशलं सुखं वा पालय।
சாமவேதம்,
अग्ना आ याहि वीतये गृह्णाणो हव्यदात्ये।
அதர்வண வேதம்
षण्णो देवीर्भिष्टय आपो भवन्तु।
மற்றும் பதினெட்டு புராணங்களும்.
பல யோகாசனங்களும் இவை அனைத்தும் பல வருடங்களாக இங்கு தங்கி கிருஷ்ணா கற்றுக்கொண்டிருக்கக்கூடும். இங்கு பஜனைகளும் கீர்த்தனைகளும் தினந்தோறும் நடக்கும். அவை அனைத்துமே கிருஷ்ணாவிற்கு பிடித்தவைதானே. அதிகாலையில் பிரம்ம வேளையில் அங்குள்ள மாணவர்கள் எழுந்து கங்கை நதியில் நீராடிவிட்டு காலை நேர பூஜைகளை முடித்த பிறகு வேத பாராயணம் செய்வார்கள். அதில் தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு அவர்கள் பெயரின் பின்பகுதியில் ஆனந்த் என்ற சொல்லை இணைத்து அழைக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஆகையால்தான் அனைத்து வேதங்களையும் புராணங்களையும் பரிபூரணமாக கற்றுக்கொண்டதால் கிருஷ்ணாவின் பெயருடன் ஆனந்தாவை இணைத்து கிருஷ்ணானந்தா என்ற பெயர் வந்திருக்க கூடும். காலம் அத்துடன் நில்லாது கிருஷ்ணானந்தாவை இமயமலையில் உள்ள அனைத்து புண்ணிய ஸ்தலங்களுக்கு அழைத்து சென்றிருக்கக்கூடும். இமயமலை, அங்கு நாகா, அகோரா, நாத் போன்ற பல சம்பிரதாயங்கள் கொண்ட சாதுக்கள் தவம் செய்யும் இடம். அவர்கள் அனைவரும் ஜடாமுடியுடன் தான் இருப்பார்கள். சிலர் சிவப்பிரியர்.
சிலர் தேவி உபாசகர். இதிலும் பல பிரிவுகள் உண்டு. அவர்கள் அனைவரும் அஷ்டமா சித்திகளை அடைந்தவர்கள், லௌகீகத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். காலம் கிருஷ்ணானந்தாவை அவர்களுடன் சந்திக்க வைத்திருக்கக்கூடும். कौन हो तुम? कहां से आ रहे हो? नाम क्या है तुम्हारा?
मुनिवर, कृष्णानंदा नाम है मेरा, ऋषिकेश से आ रहा हूँ।
अच्छा, तो हमसे क्या चाहते हो?
आप लोगों के साथ रहकर आपकी सेवा करना चाहता हूँ।
बेटा, हम वन के वासी हैं, हमारे संग रहना बहुत कठिन है। क्या तुम रह सकते हो?
जी हाँ, मैं रह सकता हूँ।
लगता है ये नौजवान बहुत ही बैरागी है। जरा देखूं तो आखिर ये कौन है? अरे, ये तो एक पुण्यात्मा है। ये जग कल्याण करने आया है। इसका अपने साथ रहना उचित ही होगा। ठीक है पुत्र, तुम हमारे संग रहो और जो भी सीखना चाहते हो जी जान से सीखो। அவர்கள் கிருஷ்ணானந்தாவின் பண்பையும் பணிவையும் கண்டு தம் மனம் மகிழ்ந்து அனைத்து சித்துகளையும் கற்றுக் கொடுத்து இருக்கக்கூடும். அவைகள் அனைத்தும் மிக கடுமையாக தவம் புரிந்தால் மட்டுமே அடைய முடியும் அஷ்டமா சித்திகள்.
தாரணைகள் மற்றும் பற்பல தவங்கள் புரிந்து கிருஷ்ணானந்தா மாபெரும் தவசியாக தன்னை மேம்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடும். உச்சபட்சமான சாயா புருஷனாக ஆகியிருக்கக்கூடும். ஒரு சாதாரண மானிடன் இவை அனைத்தும் அடைய வேண்டும் என்றால் பற்பல வருடங்கள் தவக்கோலத்தில் இருக்க வேண்டும். இப்படியே முப்பது ஆண்டுகள் கடந்து இருந்து இருக்கக்கூடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு சீனா இந்தியாவின் மீது போர் தொடுத்த வேளை அது. இமயமலையில் சித்தர்கள் தவம் புரியும் இடத்தின் ஒரு பகுதி இந்திய சீன எல்லையின் அருகாமையில்தான் இருந்தது. அந்த போர் நடக்கும் வேளையில் சீன பட்டாளம் இந்திய எல்லையை அபகரித்து கொண்டு முன்னேறி வரத் துவங்கியது. அப்போது இந்திய பட்டாளத்தைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் உயிர் சேதம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் அங்கு இருந்த அனைவரையும் அங்கிருந்து சென்று விடுமாறு கட்டளையிட்டனர்.
यहाँ जंग छिड़ चुका है, यहाँ जान हानि का खतरा है। आप लोगों का यहाँ रहना उचित नहीं, फौरन यहाँ से चले जाइए।
அந்த தருணத்தில்தான் கிருஷ்ணானந்தாவின் ஆசான் அவரிடம்,
पुत्र कृष्णा, तुम अपनी जन्मभूमि की ओर प्रस्थान करो। वहां स्वयं श्री नारायण स्वयंभू एक जगह पर प्रकट हुए हैं और उस जगह का नाम दुग्धगिरी है। वही अंत तक तुम्हारे लिए कर्म भूमि है। और एक बात याद रखना पुत्र, कोई भी दुखियारा तुम्हारे सामने सहायता मांगे तो मना मत करना, चाहे वो अच्छा आदमी हो या बुरा आदमी।
वहां तुम सिर्फ कल्पतरु की छाया बनकर रहना। एक और बात याद रखना पुत्र, जो भी सिद्धियां तुमने पाई है उनका प्रयोग धन और अपनी प्रशंसा के लिए मत करना। सिर्फ जन कल्याण ही तुम्हारा परम धर्म है। हम सबका आशीर्वाद हमेशा तुम्हारे साथ रहेगा। कल्याण भव।
என்று சொல்லி இருக்கக்கூடும். இப்படித்தான் பத்தொன்பது வயதில் பிறப்பிடத்தை விட்டு சென்ற காரி என்ற சாதாரண வாலிபன் சுவாமி கிருஷ்ணானந்தாவாக புது அவதாரம் தரித்து தனது நாற்பத்தி ஒன்பதாம் வயதில் நீலகிரியில் விஜயம் புரிந்தார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு. என்ன நேயர்களே, கண்டுகளித்தீர்களா? நன்றாக இருந்ததா? நேயர்களே, உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோள். தயவுசெய்து உங்கள் கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். ஏனென்றால் உங்கள் கருத்துக்கள் படித்த பிறகு எங்களுக்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும் அல்லவா? இந்த படைப்பை இன்னும் நல்ல விதமாக உருவாக்குவதற்கு அது எங்களுக்கு பயன்படும். ஆகையால் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். தயவுசெய்து உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் குரூப்பிலும் இதை பகிருங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு இதை நீங்கள் பகிர்கிறீர்களோ அவ்வளவே ஐயனின் கருணை உங்கள் மீது நிலைத்திருக்கும், புண்ணியமும் கிடைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.